தங்கம் விலை நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு ஒரு ஏற்ற இறக்கத்தை காமிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் வரோம். முன்னெல்லாம் நம்ம தங்கம் வாங்க போகணும் அப்படின்னா தான் தங்க விலை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இப்போலாம் டெய்லியும் அது ஒரு பெரிய அப்டேட்டாகவே மாறிடுச்சு. தினமும் 2 முறை கூட தங்கம் விலை மாறுறதை நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி எதனால தங்கம் வாங்குவாங்க? ஒன்று, அவங்க அதை போட்டு அதை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு முக்கியமான காரணம், ஒரு அவசர தேவை வரும்போது உடனே அந்த தங்கத்தை எடுத்துட்டு போய் பிளட்ஜ் பண்ணிக்கலாம், அந்த பணத்தை யூஸ் பண்ணி நம்மளோட அவசர தேவைகளை நம்ம சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த அளவுக்கு லிக்விடிட்டி தங்கத்துல இருக்கிறதுனால தான் நிறைய மக்களும் இன்னைக்கு தங்கத்துல முதலீடு செய்யணும், ஒரு நகைச்சீட்டு போட்டு தங்கம் வாங்கிடணும், கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு ரொம்ப குறைவான கிராமா இருந்தாலும் பரவாயில்ல ஒரு தங்க நகை வாங்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வாங்குற அந்த கோல்டு லோன் எவ்வளவு எஃபிஷியண்டா இருக்கு, மற்ற நிறுவனங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்க சூஸ் பண்ற பேங்க்கோ இல்ல NBFCலயோ உங்களுக்கு சரியான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குதா அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்படி கோல்டு லோன் வாங்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, எந்த பேங்க்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு கோல்டு லோன் ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த கோல்டு லோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்க விலையில இருக்கிற ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கோல்டு லோன்ல சில சேஞ்சஸை அப்பப்போ பேங்க்ஸ் கொண்டு வரலாம். ஆனால் பொதுவாகவே நீங்கள் இந்த எந்த பேங்க்ல எவ்வளோ வட்டி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு அவசர டைம்ல நீங்கள் ரொம்ப யோசிக்காம இந்த பேங்க்ல வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் எப்பயுமே எந்த பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் அவேராக இருக்கணும். சரி, இப்போ நம்ம முக்கியமான ஒரு 5 பேங்க்ஸ்ல என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, என்ன டென்யூருக்கு கொடுக்குறாங்க, அதில் நீங்கள் தங்கத்தை வச்சு பிளட்ஜ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா மாச இஎம்ஐயா எவ்வளோ பணம் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கனரா பேங்க். கனரா பேங்கை பொறுத்த வரைக்கும் இந்த கோல்டு லோனுக்கு இப்போ அக்டோபர் 30, 2025 இந்த டைம் ஃப்ரேம்க்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 8.95% வரைக்கும் அவங்க வட்டி போடுறாங்க. இதுக்கான டென்யூர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகையை நீங்கள் பிளட்ஜ் பண்ணி கடன் வாங்குறீங்க அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு 8.95% போடுறாங்க. ஸோ இதே கால்குலேஷன், இதே டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிட்டீங்க, இந்த கடனை நீங்கள் பிளட்ஜ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா மாச இஎம்ஐயா 8.95% அப்படிங்கும் பட்சத்தில் 8,743 ரூபாய் நீங்கள் இஎம்ஐயா கட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற bank State Bank of India. State பேங்க்லேயும் இதே 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கோல்டு லோன் வந்து நம்ம பிளட்ஜ் பண்ணி வாங்குறோம். அதுவும் ஒரே வருஷத்துக்கு அப்படிங்கிற இந்த டென்யூர்ல எடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 10% வட்டி போடுறாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் 10% வட்டி அப்படிங்கிற அடிப்படையில் மாச இஎம்ஐயா 8,792 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது HDFC bank. HDFC பேங்க்லையும் நம்ம சொன்ன இதே 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கோல்டு லோனை நீங்க வாங்குறீங்க, இதே ஒரு வருஷம் டென்யூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க 9.3% வந்து வட்டி போடுறாங்க. ஸோ இந்த வட்டியின் அடிப்படையில் நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மாச இஎம்ஐயா 8,743 ரூபாய் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். இது HDFC பேங்க்ல. அடுத்தது பேங்க் ஆஃப் பரோடா. பேங்க் ஆஃப் பரோடாலையும் இதே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கிரைட்டீரியா தான். ஒரு வருஷம் டென்யூர், 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கோல்டு லோன் வாங்குறோம் அப்படின்னா 9.4% அவங்க வட்டி போடுறாங்க. ஸோ இந்த வட்டியின் அடிப்படையில் நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு 8,764 ரூபாய் நீங்க இஎம்ஐயா கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தது கோட்டக் மஹிந்திரா பேங்க். இந்த பேங்க்ல நீங்க ஒரு வருஷத்துக்கு கோல்டு லோன் வாங்குறீங்க அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு 9% வட்டி போடுறாங்க.
இந்த 9% நீங்க மாச இஎம்ஐயா கட்டும்போது 8,745 ரூபாய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். லாஸ்டா இண்டஸ்இன் பேங்க். இண்டஸ்இன் பேங்கை பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட வட்டி கொஞ்சம் ஜாஸ்தி தான், 10.5% போடுறாங்க. சேம் 1 லட்ச ரூபாய்க்கான கோல்டு லோன் 1 இயர் அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்கன்னா, ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் கோல்டு லோன் இண்டஸ்இன் பேங்க்ல வாங்கும் பட்சத்தில் மாச இஎம்ஐயா 8,815 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் பல முன்னணி பேங்க்ஸ்ல கொடுக்கக்கூடிய கோல்டு லோனா இருக்கு. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தால் தான் அதை போயிட்டு அடமானம் வைப்போம். அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல உட்காந்து எந்த பேங்க்ல நமக்கு கம்மியான வட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்றதுக்குலாம் நமக்கு டைம் இருக்காது. அந்த ஹரிபரியில இருப்போம், எனக்கு உடனே பிளட்ஜ் பண்ணி பணம் வேணும் அப்படிங்கிறதுல இருப்போம். ஸோ அதனால நீங்க உங்களோட ஃப்ரீ டைம்ல இருக்கும்போது ஜஸ்ட் எந்த பேங்க்ல எவ்வளோ வட்டி கொடுக்குறாங்க, எங்க போயிட்டு நம்ம பிளட்ஜ் பண்ணோம்னா நம்ம பணத்தை கொஞ்சம் சேமிக்க முடியும், எங்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அது நீங்க தெரிஞ்சு வச்சுட்டே இருக்கீங்க, அதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா எப்பயாவது யூஸ் பண்ணும்போது நீங்க ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாம ரொம்ப சுலபமா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் டிஃப்ரெண்ட் பேங்க்ஸ்ல கொடுக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் கோல்டு லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட். நீங்க இதுல எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு எந்த பேங்க் ரிலவெண்ட்டாக இருக்கும், இல்லை இதுக்கு முன்னாடி நீங்க கோல்டு லோன் வந்து பிளட்ஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது யூசர் ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சா, அதுல என்னென்ன சிக்கல்கள்லாம் நீங்க சந்திச்சீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.